السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு வரலாற்று அதிசயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆம், 80 ஆண்டுகளுக்கு பிறகு jummah தொழுகை நடைபெற்ற ஒரு அதிசயமான பள்ளிவாசலை பற்றி சொல்ல போகிறேன். ஆம், அந்த பள்ளிவாசல் Turkey யினுடைய இஸ்தாம்புல் நகரில் இருக்கிறது. அந்த மஸ்ஜிதினுடைய பெயர் அல் காரியா masjid என்று, அல் காரி அல்லது அல் காரி masjid என்று அழைக்கிறார்கள். இது Turkey யில் பைசாண்டியர்கள் ஆண்டு கொண்டிருந்த காலத்தில், அந்த பைசாண்டிய சக்கரவர்த்திகள் கோலோச்சி கொண்டிருந்த காலத்தில் பைசாண்டிய கலை வடிவத்தில் கட்டடக்கலையில் கட்டப்பட்ட ஒரு தேவாலயமாகும். உண்மையிலே இது. இந்த தேவாலயம் எப்போது கட்டப்படுகிறது என்றால் 4ஆம் நூற்றாண்டிலேயே, கிட்ட 4ஆம் நூற்றாண்டில் ஆரம்பித்து 5ஆம் நூற்றாண்டில் கிபி 534 இந்த கட்டடம், இந்த சர்ச் கட்டி முடிக்கப்படுகிறது. 16ஆம் நூற்றாண்டிலே Turkey யை முஸ்லிம்கள் வென்றதை தொடர்ந்து இந்த masjid ஐ சுற்றி வாழ்ந்தவர்கள், அந்த காரியா என்ற சர்ச்சிலே வழிபாடு செய்து வந்தவர்களெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு அங்கு என்ன இல்லை, தேவாலயத்துக்கு தேவையில்லை, இனி மஸ்ஜிதுக்கு தான் தேவை என்ற ஒரு நிலை வந்த பிறகு அன்னைக்கு பாயசீத் சானி என்ற மன்னர் ஆண்டு கொண்டிருந்த காலத்துல அவருடைய தளபதியாக இருந்த அத்தீக் அலி பாஷா அவர்கள் அவருடைய உத்தரவின் பேரில் இந்த அல் காரி masjid, அந்த சர்ச் என்பது மஸ்ஜிதாக முறையாக மாற்றப்படுகிறது. அதன் பிறகு தொடர்ந்து 4 நூற்றாண்டுகளுக்கு மேலாக அது மஸ்ஜிதாகவே இயங்கி வருகிறது. அந்த பைசாண்டிய கலை வடிவத்தில், கட்டட கலை வடிவத்தில் கட்டப்பட்டிருந்த அந்த கட்டடம் தொடர்ந்து 4 நூற்றாண்டுகளுக்கு மேலாக என்ன செய்கிறது, மஸ்ஜிதாகவே இயங்கி வருகிறது, செயல்பட்டு வருகிறது. 1945 Turkey யில வந்து சில ஷைத்தான்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். ஐரோப்பியர்களுடைய கைகூலிகளாக உள்ள இஸ்லாமிய பெயர் தாங்கிகள் பலர், கமால் அத்தாதுர்க் போன்றவர்கள் அரசுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த Turkey யில மத அடையாளங்களை பொதுவாக அழிக்க தொடங்கினார்கள். அப்படி அழிக்க தொடங்கிய பொழுது பல மஸ்ஜிதுகள் மியூசியமாக மாற்றப்பட்டது. அப்படி மாற்றப்பட்ட மஸ்ஜிதுகள் ஒன்றுதான் ஆயா சூஃபியா. இது பற்றி சில வருடங்களுக்கு முன்பே ஒரு பதிவு நம்ம சேனல்ல இருக்குது, பார்க்காதவங்க பார்த்து கொள்ளுங்கள். அது மாதிரி இந்த அல் காரி masjid என்பதும் 4 நூற்றாண்டுகளுக்கு மேலாக masjid செயல்பட்ட அந்த கட்டடம் என்பதும் Turkey அரசினுடைய மியூசியமாக, குடோனாக, கிடங்குகளாக மாற்றப்படுகிறது. இப்ப 1945 மியூசியமாக மாற்றப்பட்டு விட்ட பிறகு அங்கு வந்த ஆட்சியாளர்கள் இஸ்லாத்தின் மீது சீற்றம் கொண்டவர்களாக, ஐரோப்பியாவினுடைய எடுபிடிகளாக, அடிவடிகளாக இருந்ததுனால தொடர்ந்து இந்த masjid மியூசியமாகவே செயல்படுத்தப்பட்டு வந்தது. 2020 ஆண்டு ரஜப் தய்யிப் எர்துகான் அவர்கள் அவர்கள் அரசவையில அவர் ஆட்சியாளராக இருக்குகின்ற பொழுது இந்த மியூசியமாக மாற்றப்பட்ட masjid ஐ மீண்டும் இறை இல்லமாக மாற்றுவதற்குரிய உத்தரவை அவர் பிறப்பிக்கிறார். அப்படி 2020 அந்த ரஜப் தய்யிப் எர்துகானால பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுக்கு பிறகு அந்த மியூசியமாக குடோனாக இருந்த அந்த கட்டடம் பல பராமரிக்கப்பட்டு, மராமத்து பணிகள் செய்யப்பட்டு, புனரமைக்கப்பட்டு 4 ஆண்டுகளுக்கு முன்பு கடந்த திங்கட்கிழமை அது திறந்து வைக்கப்பட்டது. அது திறந்து வைக்கப்பட்ட பொழுது தொலைவில் இருந்து, அது ஆன்லைன் வழியாக அந்த திறப்பு விழாவில் பங்கெடுத்த ரஜப் தய்யிப் எர்துகான் சொன்னாரு, இது ஒரு ஹைருடைய, நன்மையினுடைய ஆரம்பமாக இருக்கலாம், அல்லாஹ் இதன் மூலம் நமக்கு பல நன்மைகளை தரலாம் என்று அந்த நிகழ்ச்சியில அவர் பேசினாரு. அது மாதிரி அந்த நிகழ்ச்சியில பல கலந்து கொண்ட பலர்களும் அதாவது மிக சிறப்பாக, மிக சந்தோஷமாக இந்த பள்ளி இது 80 ஆண்டுகளுக்கு பிறகு இறை இல்லமாக மாற்றப்பட்டிருப்பது மன நிறைவை தருகிறது. அந்த பள்ளியில நாங்கள் தொழக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருப்பது மிகுந்த சந்தோஷத்துக்கும் பெருமைக்கும் உரியதாக இருக்கிறது என்று அந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பலர்கள் செய்தாங்க, கருத்துக்களை சொன்னார்கள். அதைத் தொடர்ந்து நேற்று இந்த கடந்த வெள்ளிக்கிழமை அங்கு என்ன செய்யாத அந்த முதல் jummah 80 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் jummah அந்த பள்ளிவாசல்ல நடத்தப்பட்டிருக்கிறது. இது Turkey எங்கும் ஒரு பேசுபொருளாகவும் இஸ்லாமிய உலகெங்கும் பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. masjidகள் அதை சிலர்கள் சில ஆட்சி காலங்களிலே முடக்கினாலும் அதை இது செயல்பட விடாமல் தடுத்தாலும் இன்னும் ஒரு ஆட்சி மாறுகின்ற பொழுது காட்சிகளும் மாறும், காலங்கள் மாறுகின்ற பொழுது காட்சிகளும் மாறும் என்பதற்குரிய சான்றுகளில் ஒன்றாக இது இருக்கிறது. இது மாதிரி எங்கெல்லாம் masjidகள் முடக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளெல்லாம் காலம் கனியும் பொழுது, அதற்குரிய காலம் வருகின்ற பொழுது காட்சிகள் மாறும், மீண்டும் அவைகள் masjidகளாக உருவாகும். அதற்காக நாம் பிரார்த்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.